வணக்கம். இந்த ஐலாண்ட் பேர் உளுதுள்ளி. நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் வந்து நம்ம வேலை பார்க்குற ஐலாண்ட்லேருந்து இந்த ஐலாண்டுக்கு போட்டில் வந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த ஐலாண்டில் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, சும்மா சுற்றி பார்த்துட்டு அப்படியே இந்த ஐலாண்ட் நமக்கு புதுசு அப்படிங்கிறதுனால இந்த ஐலாண்டை சுற்றி பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். வாங்க சுற்றி பார்க்கலாம், அதுக்கப்புறம் சாப்பிடலாம்.
ஏதோ இன்னொரு ரேட்டு சொல்றேன். 65 கிடையாதான். 65 மட்டும் வாங்கிட்டு இங்க வந்துருவோன்றாங்க. அவ்வளவுதான். இப்போ இது கோழி எத்தனை சொல்லிருக்கீங்க?
தம்பி ரெண்டு பத்தாது. லாஸ்ட் டைம் நாலே பேர் போய் நாலு பேருக்கு ஒண்ணுமே பத்தலங்க. ஓகேவா? அது ரெண்டு சொன்ன லாஸ்ட் டைம் என்னன்னா
இது என்ன வலை கட்டியிருக்காங்க? ஆ வலை மக்கிறாது.
அது சும்மா தான் அடிக்குது.
அடி வாங்க விரும்பல சார். எல்லாருக்கிட்டையும் ஏசி வச்சிருக்காங்க.
இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் நம்ம சாப்பிட போகிறோம். ஆனால் இங்கே வந்து எப்படின்னா, நம்ம ஊர்லனா ஒரு ஹோட்டல் போகிறோம், போனோடனே ஆர்டர் பண்ணுவோம், உடனே சாப்பாடு சமைச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க, நம்ம சாப்பிடுவோம், அப்படி இருக்கும். ஆனால் இங்கே வந்து எப்படின்னா, நம்ம ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறோம்னா 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே போய் அங்கே ஆர்டர் பண்ணிடணும். ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் நமக்கு அந்த சாப்பாடு கிடைக்கிறதுக்கு 2 மணி நேரம் ஆகும். அந்த 2 மணி நேரம் கேப்பில் இந்த ஐலாண்டை சுற்றி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பியாச்சு. இந்த இதில் வந்து அதிகமாக வாய்ஸ் ஓவர்லாம் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே இருக்கும். மற்றபடி நம்ம ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸோட போகிறப்ப எப்படி இருக்குமோ அந்த இதை வந்து வாய்ஸை வந்து அப்படியே லைவாகவே கொடுத்துட்டேன். எங்கேயுமே அதிகமாக வாய்ஸ் ஓவர் இருக்காது.
கடல் ஓட்டமா இருக்கு.
போய் பார்த்துட்டு போ.
எடுடா போடா.
போயிட்டு பயப்படாத போ.
தைரியமா இரு. நான் இருக்கேன்.
ஏரிக்கார மாதிரி கிடக்கு.
இல்ல 306ல போன் பேசிட்டு இப்படிதான் பேசிட்டாரு. பேசின டைப் அவன் இவன் அப்படி இப்படின்னு பேசிட்டு பிடிக்கல.
எது தெரியுமா இது? எதுக்குன்னு தெரியுமா?
அதுக்கப்புறமா கிளம்பி நேரா ரிசப்ஷன் சைடு நடந்து போயிட்டு இருந்தாங்க.
தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா சொல்லு.
இதெல்லாம் நீங்க வரக்கூடாது, உள்ளார போயிடுங்க.
தெரியுமா?
நடக்க முடியலன்னு கையில உறிஞ்சி பிடிக்க வேணாம்.
எது?
நடக்க முடியலன்னு கையில.
அதுதான் வா. நட. நட. இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம்.
எங்க ஊர்ல நீங்க போனீங்களா வேட்டைக்காரன் அந்த இதுலயே கடற்கரை ஓரமா போனீங்கன்னா அப்படி தானே இருக்கும். ஃபுல்லா தென்னை மரம்.
அங்கெல்லாம் அது என்ன சரியான ஒரு
ம் ம் நீங்க கடற்கரை விட்டு நல்லா மேற்காது, கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர்.
சரியான பொட்டக்காடு மாதிரி இருக்கிறது.
நீங்க போன இடம்லாம் கடற்கரை விட்டு ஒரு 7 கிலோமீட்டர் மேற்க.
அது
நீங்க இன்னும் கடற்கரை உள்ள போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பருத்தி
ஒரு இது இல்ல.
அதான் அந்த டைம் அப்படி தானே.
இங்கெல்லாம் வந்துட்டு
நீங்கள் கடற்கரை உள்ள போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாங்காய், பருத்தி, அப்புறம் நிறைய அந்த இதுதான் விவசாயம், இதுதான் தென்னை மரம் அவ்வளோ இருக்கும்.
யாருக்கா? சரி இங்க பாரு, டேய் டேய் இங்க பாரு, நான் இல்ல.
ஆனால் நான் எதுவுமே சொல்லலை.
அடே ஜவ்வா இருந்தவனே, ஏய் ஜவ்வ, நான் வரேன், நான் வரேன், ஆ நான் வரேன்டா.
60 வயசா?
இன்னைக்கு சாப்பாடு செலவு ஒத்துக்கிறியா? ரெண்டு பேரும் ஓட வேண்டியது.
ஏய் இங்க பாரா தம்பி, ஏய் இங்க பாரா, நானும் அவனும் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு ஓடுறோம்.
சாப்பாடு செலவு ஒத்துக்கிறியா? கேளு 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 கேளு.
என் கூட வந்துட்டானா சாப்பாடு செலவு நான் ஏற்றுறேன்டா. வர சொல்றா,
அண்ணா அண்ணா நம்ம அன்னைக்கு அங்கே போனப்போ ஒன்று பிரித்து சாப்பிட்டோமே.
ஒரு நாள் சோத்துக்கு ஆசைப்பட்டு அப்புறம் மாசம்ல உட்காந்துட்டு பாத்துக்க.
வர சொல்றா.
ஒரு நாள் சோத்துக்கு ஆசைப்பட்டு மாசம்ல உட்காந்துட்டு இருக்கணும்.
எப்பா நாங்க ரெடிப்பா, எப்பா நாங்க ரெடிப்பா, நாங்க ரெடிப்பா, நாங்க ரெடி,
ஆ ஆ வர சொல்லு. ஆ ஏய் போடா, நான் சொன்னது யாரு, நீ என்னடா வர நீ?
நாங்க ரெடிப்பா.
ஆ அப்ப நீ நடத்துன வந்து சொல்லக்கூடாது, தடி எடுத்து மூணு தாத்தான்னு.
கூடாது.
அண்ணா அன்னைக்கு தென்னை மரம் பறிச்சு சாப்பிட்டோமே.
ஆமா இருக்கு.
அந்த தென்னை மரம் இங்கே இருக்கு.
என்னதுடா?
இந்தோ இந்த தென்னை மரம் பறிச்சு சாப்பிட்டோம்.
யாரவன் யாரவன்?
என்ன
ஜாலியா இருக்கும்.
பூனை பாரு, பூனை பாரு, பூனை பாரு, அது பாரு பூனை.
இங்கே
அதான் தப்பு இல்ல. நேற்று வந்து நீங்க ஒண்ணுமே தெரியாது, ஐலாண்டை பத்தி
முதல் மேல் பூனை.
அது மட்டும் அவர் கூப்பிட்டாரு.
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. நீ மயில் போறேன்னா என்ன அர்த்தம்?
அந்த மொத்தமெல்லாம் எப்படி போட்டாங்க?
அதுக்கு அங்க உள்ள ஆளு,
ம்
நல்லா வரல மாதிரி இல்லை.
அதுக்கு அங்க உள்ள ஆளு என்ன சொல்றான்? அது பிளாஸ்டிக், அது உடனே தான் போகும். அதுக்கு என்ன பண்ணுறது?
எவனுக்காவது ஒழுங்கு தொந்தரவு பாரு.
விளாட்றாங்களே.
ஆ
நானும் அந்த மாதிரி உடம்பு குறைக்கணும்.
ஆ
நானும் அந்த மாதிரி உடம்பு ஏற்ற போறேன்.
நீயா?
ஜிம்முக்கு போனால் அந்த மாதிரி உடம்பு ஏற்றுவேன்.
யார் நீ?
ம்
வந்தியா?
இது ஹாஸ்பிட்டலா?
ஆம்புலன்ஸ் வருது ஹாஸ்பிட்டல்ன்ட்டு.
ஆ ஆமாண்ணே, ஆம்புலன்ஸ் இருந்தால் ஹாஸ்பிட்டல் தானே.
என்ன?
ம் ஏய் பொட்டி கடை வேணாம், இங்கே உள்ளதெல்லாம் காசு அதிகமாக இருக்கு.
ஆ சரியா? ஆ
காசு அதிகம். இந்த தாத்தாக்கு 110 வயசு, என்ன வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கலாமே.
ம் போடு அப்படி போடு. ஆமாம். ம்
சும்மா சொல்ல வேண்டியதான். தாத்தாவுக்கு வயசு எவ்வளவு தெரியுமா?
110.
112 வயசு, 115 வயசு. இன்னும் வந்து ஆக்டிவா இருக்காரு.
எல்லாம் மீனை சாப்பிட்டு நல்லா இந்த மாதிரி இருக்காங்க.
ம்
ம் அந்த மாதிரி ஒரு இது.
பெரிய தீவுலாம் கிடையாது, ரொம்ப சின்ன தீவு தான். ஈஸியாகவே நம்ம ஒரு அரை மணி நேரத்துலேயே சுற்றி பார்த்துடலாம். இருந்தாலும் அப்படியே அங்கேயும் இங்கேயும் ரவுண்ட் அடிச்சுட்டு டைமை கடத்தணும் அப்படிங்கிறதாண்டி அங்கேயும் இங்கேயும் ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நைட் ஆச்சு. ஒரு 8 மணி போல் சாப்பிட வர சொல்லியிருந்தாங்க. மணி இப்போ ஒரு 7:30 இருக்குது. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். அப்படியே சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்பிடுவோம். பாய் பாய்.
அண்ணா ஸ்பீடு போட்டுனா இந்த குட்டி போட்டா? பெரிய போட்டு இல்லை? குட்டி போட்டில் சேஃபாக இருக்குமா?
செண்டு கடைக்கா?
ஏய், திறந்துருப்பானா?
செண்டு கடை, செண்டு கடை,
8 மணி தானே திறப்பான்.
செண்டு கடை, செண்டு கடை, செண்டு கடை. அண்ணா இந்த மாதிரி போட்டு எடுங்கண்ணே, இந்த மாதிரி போட்டு.
இந்த மாதிரி போட்டா இது வரும், இந்த மாதிரி வரும்.
ஆ, இந்த போட்டு தானே நம்ம ஹோட்டலுக்கு வருது.
பட்டணம் தான் போறிய தாத்தா.